கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பொதுக்கூட்டத்தில் தாஸ் பாஸ்டர் பேசினது இது.
2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 8, 9 வசனங்களை வாசிங்கள்.
யந்நேயும் யம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்திற்கு எதிர்த்து நிற்கிறார்கள்.
சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார். இவர்களுக்குள்ளே இருக்கிறது என்ன? துர்ப்புத்தி.
இந்த விஷயத்தின்படி உண்மை தன்மையை ஆராய்ந்து பார்த்தால் அன்று மோசேயோடு கூட இருந்த இஸ்ரவேல் ஜனங்களில் யந்நேயும் யம்பிரேயும் மோசேக்கு விரோதமாக எழும்பினார்கள். அது உண்மைதான். அன்று மோசேக்கு விரோதமாக எழும்பினது போல இன்று ஸ்தானம் கிடைக்காததால் ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக எழும்பி ஐயா என்னை பற்றியும் சொன்னது உண்டு என்று சொன்னது நாங்களா? ஐயா என்னை பற்றியும் சொன்னதுண்டு என்பது பற்றி என்னிடம் யாரும் கேட்கக்கூடாது, கேட்டாலும் சொல்ல மாட்டேன், சந்தர்ப்பம் வரும்போது சொல்லுவேன் என்று இன்றைய மோசேயாகிய ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக பேசினது நாங்களா? இந்த தாஸ் பாஸ்டர் தானே. மதரை குற்றம் கண்டித்த அன்று ஜோயல் ஐயாவை பற்றி நடத்துகிற ஒரு ஆள் இருக்கு, ஒருமிச்சு மறைக்க பாக்குது என்று நிசாரமாக எல்லோரையும் திருத்தி எடுக்க விரும்பி நடந்து கொண்ட ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக பேசினது நாங்களா? தாஸ் பாஸ்டர் தானே. வேறு யார் மோசேக்கு விரோதமாக எழும்பினது? குரியன் ஐயா இறப்பதற்கு முன்பே அவர் ஸ்தானத்திற்கு ஆசைப்பட்டு நான் அப்பாவின் ஏற்பாடு என்று சொன்னது நாங்களா? தாஸ் பாஸ்டர் தானே. தாஸ் பாஸ்டரே ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக பேசிவிட்டு என்னையும் யம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல நிற்கிறார்கள் என்று பிரசங்கம் பண்ணினால் இது என்ன நியாயம்? தாஸ் பாஸ்டரின் குற்றத்தை குற்றம் என்று சுட்டி காட்டினால் அது மோசேக்கு விரோதமாக பேசுவது என்று அர்த்தமா? இந்த தாஸ் பாஸ்டரின் பிரசங்கம் கேட்கிறவர்களுக்கு அவரிடம் கேட்க தெரியாதா? வெளியாட்கள் ஜோயல் ஐயாவை பற்றின அறிவு இல்லாமல் பேசுகிறார்கள். எல்லா அறிவும் உள்ள தாஸ் பாஸ்டர் ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக பேசிவிட்டு இந்த வசனம் எடுத்து பிரசங்கம் பண்ணினால் தாஸ் பாஸ்டரை தான் குற்றம் சொல்லுவார்கள் என்று சொல்ல தெரியாதா? அப்படியானால் தாஸ் பாஸ்டருக்கு மட்டும் மனம் போல் பேசலாம், மீதி உள்ளவர்கள் வாய் திறக்க கூடாது என்று சட்டம் ஒழுங்கு உண்டா? ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக பேசினதே இந்த தாஸ் பாஸ்டர் தான். இந்த குற்றத்தை மறைக்க இந்த வசனம் எடுத்து பேசினால் தன் குற்றம் மறைக்கப்பட்டு விடும் என்ற எண்ணமா என்று கேள்வி கேட்க தெரிந்த சூடு சுரணையுள்ள விசுவாசிகள் அந்த ஜெப வீட்டில் இல்லையா? அங்குள்ள விசுவாசிகளின் நிலைமை என்னவென்றால், இப்படியெல்லாம் ஜோயல் ஐயாவிற்கு விரோதமாக பேசின தாஸ் பாஸ்டரை மன்னிப்பு கேட்கவில்லை. இப்படி இருக்க நாம் தாஸ் பாஸ்டரை விட நல்லவர்கள் தான் என நினைத்து தாஸ் பாஸ்டரின் கள்ள பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு வந்த வண்ணமாக திரும்பி போய்விடுகிறார்கள். இதனால் தான் சபை வளரவில்லை, சபையில் எழுப்புதல் ஏற்படவில்லை. எனவே தாஸ் பாஸ்டர் இந்த வசனம் எடுத்து பேச தகுதியற்றவர் ஆகிவிட்டார். விசுவாசிகளை கொஞ்சமாவது சிந்திக்க தொடங்குங்கள். இப்படி கிணற்று தவளையாக மலங்கின மூளையோடு இருக்காதீர்கள். கேட்க வேண்டிய கேள்வியை கேளுங்கள். சபை புத்துயிர் அடைந்து எழும்பட்டும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.